வரணும். என்னுடைய கனவுலையும் நினைவுலையும் உன்னுடைய காட்சி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அது என்னென்னமோ வேண்டாத வேலையை நினைத்தையும் பார்க்குது. இது மாதிரி ஒன்று கருவாய் எருவாய். நம்ம பிறவியால் வருவன தீதுல ஆதலால் பேதை நெஞ்சேன்னு ஞான சம்பந்தர் திருவாக்கு. பிறவியினால சில இதுகள் வரும். பட்டினத்தடிகள் சொல்றார், சிற்றம்பலமும் சிவனும் அருகிருக்க வெற்றம்பலம் தேடிவிட்டோம். அது என்ன, ஒரு பிறவியால் சில இதுகள்லாம் வந்துடும் நமக்கு. பிறந்த இடத்தை தேடுதே பேதை நெஞ்சம், கறந்த இடத்தை நாடுதே கண்ணுன்னு சொல்லிவிட்டார். அது மாதிரி நம்ம காலையில் எந்திரிச்சதுலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் இந்த பிறவியால் வர்ற சில தொல்லைகள் இருக்கு நமக்கு. அது உங்கள் பேரில் தவறு இல்லை. பிறவியால் வருவன தீதுல ஆதலால் பேதை நெஞ்சே. நீ என்ன செய்வ, பிறவியோ வருது அப்படி உனக்கு. அதான் சைவ சித்தாந்தம். நெல்லில் எப்படி உமி மூடி இருக்கோ, செம்புல எப்படி களிம்பு இருக்கோ, அது இரண்டரை கலந்துருக்கு. அதை நம்ம மன நீக்கம் பெறுறதுக்கு இறைவனுடைய அருட்கருணை. அவரு நம்மள்ட்டே விட்டுட்டார். கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை. நடராஜ பெருமானுடைய தத்துவமெல்லாம் அப்படிதான் இருக்கு. நீ எந்த இதுல வந்து உன்னுடைய எண்ணங்களை அதிகமாக செலுத்திக்கிட்டே போறியோ அது மேலோங்கி மித்த எண்ணத்தை அது காலில் போட்டு மிதிச்சிடும். அருள் சக்தியாகிய கடவுளினுடைய அருள் வந்து நம்மகிட்ட தான் இருக்கு. நம்ம வந்து இறைவனை பற்றின எண்ணங்களை அதிகமாக கொண்டு போக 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 நம்ம கிட்ட இருக்க மலை மாயைகளெல்லாம் இந்த முயலகன்னு காலில் போட்டு மிதிச்சிருக்காரு பாருங்க, அதை ஒரே மிதிய.